بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமுள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாமுள்ள ஏகிறைவனின் கிருபையினால் ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் ஆலயத்தில் நாம் அனைவர்களும் அமர்ந்திருக்கிறோம். எல்லாமுள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, வழிகட்ட கருத்துக்களும் கொள்கைகளும் இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்யப்படுகிற குழப்பமான கால சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தவறான quran உக்கு எதிரான கொள்கைகளை முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்கிற அனைவர்களும் தங்களுடைய தவறான வழிகட்ட கொள்கைக்கு வலு சேர்ப்பதற்காக திருமறை quran வசனங்களையே வளைத்து திரித்து ஆதாரம் காட்டக்கூடிய நிலையைத்தான் இஸ்லாமிய வரலாற்றிலே ஒவ்வொரு தவறான வழிகட்ட அமைப்பிடத்திலையும் நாம் பார்த்து வருகிறோம். தர்காவை வழிபட வேண்டும் என்கிற சமாதி வழிபாட்டு கொள்கை கொண்டவர்களாக இருந்தாலும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், இமாம்களை பின்பற்ற வேண்டும் என்கிற அத்தகைய தவறான வழிகட்ட கொள்கையை கொண்டவர்களாக இருந்தாலும், அனைத்து வழிகட்ட கொள்கையை கொண்ட மக்களும் அப்பாவி முஸ்லிம்களை தங்களுடைய வழிகேட்டில் தள்ளுவதற்காக, ஈர்ப்பதற்காக quran என்கிற ஆயுதத்தை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் quran என்று சொல்லப்படும் போது, quran இன் வசனங்கள் ஓதப்படும் போது அதன்பால் மக்கள் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. quran இனுடைய வசனங்களை எடுத்து சொன்னால் எளிதில் மக்களை ஈர்த்து விடலாம். quran இனுடைய வசனங்களை எடுத்து ஓதி ஒரு தவறான நம்முடைய மன இச்சை பிரகாரம் அமைந்திருக்கிற கருத்தை சொன்னால் உடனடியாக நம்முடைய கருத்திற்கு மக்கள் வந்து விடுவார்கள்.
என்கிற ஒரு தவறான எண்ணத்தின் அடிப்படையில் வழிகட்ட பல கொள்கைகள் திருமறை quran வசனங்களை வளைத்து திரித்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய இறை நம்பிக்கையை, ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய காதுகளில் வந்து விழுகிற, நம்மை நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய வழிகட்ட கொள்கையிலிருந்து நம்மை நாம் தற்காத்து கொள்ள வேண்டுமானால், அதற்கு நம்முடைய முன்னே இருக்கக்கூடிய திருமறை quran நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாதுகாப்பு வழிமுறை என்னவென்றால், இஸ்லாத்தினுடைய மார்க்க போதனைகள் என்று நமக்கு சொல்லப்படக்கூடிய அனைத்திலையும் ஒரு விழிப்புணர்வோடு போதனைகளை கேட்கக்கூடிய மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் பெயரால் யார் பிரச்சாரம் செய்தாலும் சரி, திருக்குரான் பெயரை பயன்படுத்தி யார் என்ன கொள்கையை மக்களுக்கு மத்தியில் முன்வைத்தாலும் சரி, quran இன் பெயரால் ஒரு கருத்து விதைக்கப்படும் போது அதை செவியேற்கின்ற சந்தர்ப்பத்தில் நம் அனைவர்களும் quran வசனங்களை விழிப்புணர்வோடு கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். மார்க்க போதனைகளை விழிப்புணர்வோடு கேட்கக்கூடிய ஒரு பார்வையை நாம் வளர்த்து கொண்டால் மாத்திரம்தான் தற்போதைய காலகட்டத்தில் வழிகட்ட கொள்கையிலிருந்து நம்முடைய இறை நம்பிக்கையை நாம் தற்காத்து கொள்ள இயலும். அந்த விழிப்புணர்வு பார்வை ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலையும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran இலே வலியுறுத்துகிறான். எப்படி சொல்லித் தருகிறான்? வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், இறைவனினுடைய வசனங்கள் இந்த முஸ்லிம்களுக்கு நினைவூட்டப்பட்டால், எடுத்து ஓதப்பட்டால், அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால், லம் யஹிரு அலைஹா சும்ம வ உம்யானா, குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமாக அதில் விழுந்து விட மாட்டார்கள். quran வசனம் என்ற மாத்திரத்தில் உடனடியாக அதிலே விழுந்து விட மாட்டார்கள். ஒரு கொள்கையை quran வசனத்தின் பின்னணியில் ஒளித்து மறைத்து quran வசனங்களை திரித்து சொன்னால் உண்மையான விழிப்புணர்வு உள்ள முஸ்லிம்கள் அந்த வழிகட்ட கொள்கையிலே விழுந்து விட மாட்டார்கள். மாறாக சிந்திப்பார்கள், விழிப்புணர்வோடு quran இன் வசனங்களை கவனிப்பார்கள். இவர் என்ன quran வசனத்தை எடுத்து ஓதினார், அதில் இவர் சொன்ன கருத்து இருக்கிறதா, எந்த வழிகட்ட கொள்கைக்கு இவர் quran வசனத்தை ஓதி காட்டி ஆதாரம் என்றார், அல்லது அந்த பிரச்சாரகர்கள் என்ன கருத்தை சொல்லியிருந்தாலும் சரி, ஒரு கருத்தை மக்களுக்கு மத்தியில் விதைக்கிறார், இந்த கருத்தை இந்த quran வசனத்தில் உள்ளது என்று சொல்லும் போது அதை கேட்கின்ற நாம் அனைவர்களும், இப்போ ஒரு quran வசனத்தை ஓதினார், உண்மையிலேயே இவர் சொன்ன கருத்து இந்த quran வசனத்தில் உள்ளதா, அவர் சொல்லுகிற கருத்தை தாங்கியதாக இந்த வசனம் அமைந்திருக்கிறதா, அல்லாஹ்வின் வசனத்தில் இவர் சொல்லுகிற கருத்து இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்கக்கூடிய, பகுத்து பார்க்கக்கூடிய விழிப்புணர்வு அம்சத்தை, குணத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறான். இன்னும் சொல்ல போனால், யாரெல்லாம் இது போன்று திருமறை quran வசனங்கள் எடுத்து ஓதப்படும் போது குருட்டுத்தனமாக விழுந்து விடுவார்களோ, செவிட்டுத்தனமாக விழுந்து விடுவார்களோ, அது குறித்து தங்களுடைய சிந்தனையை செலுத்த மாட்டார்களோ, அவர்களை அல்லாஹ் கால்நடைகளிலேயே மிக மோசமானவர்கள் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான்.
இன்ன ஷர்ரத் தவாபி இன்தல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் கால்நடைகளில் மோசமானவர்கள் யார் தெரியுமா? அஸ்ஸும்முல் புக்முல்லதீன லா யஅகிலூன், சிந்திக்காத விழிப்புணர்வு பெறாமல் இருக்கிற செவிடர்களும் ஊமைகளும் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். செவிடர்கள் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுவது யாரை? நிஜமாக காது கேட்காமல் இருக்கிற செவிடர்களை அல்லாஹ் குறிப்பிடவில்லை. வசனங்களை கேட்பார்கள், கருத்துக்களை கேட்பார்கள், அந்த கருத்துக்கள் குறித்து சிந்திக்க மாட்டார்கள். அசும்முல் புக்குமுல்லதீன லா யஅகிலூன், சிந்திக்காத செவிடர்கள், சிந்தனையை செலுத்தாத ஊமைகள் என்று அல்லாஹ் திருமறை quran இலே வர்ணித்து, இது போன்று விழிப்புணர்வு இல்லாத மக்களை கால்நடைகளில் மிக மோசமானவர்கள் என்று சொல்கிறான். அதே போல திருமறை quran இலே இப்படிப்பட்ட ஒரு பார்வையை அல்லாஹ் வலியுறுத்துவதோடு நின்று விடாமல், இந்த விழிப்புணர்வு பார்வை நம்மிடத்தில் இல்லை என்றால் அதன் விளைவு என்ன தெரியுமா? நரகில் போய் விழுவதற்குரிய அபாயம் கூட இதில் இருக்கிறது. அந்த அபாய எச்சரிக்கையும் அல்லாஹ் தவறாது திருமறை quran இலே விடுக்கிறான். நாளை மறுமை நாளில் நரகத்தில் இருக்கக்கூடிய மக்களில் சிலர் சொல்வார்கள், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு, நாங்கள் ஒழுங்காக இந்த போதனைகளை கேட்டிருந்தால், செவில்தாழ்த்தி இருந்தால், அவ் நஅகிலு ஒழுங்காக சரியாக சிந்தித்திருப்போமே ஆனால், மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சயீர், இப்போது நரகவாதிகளாக இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லையே. சிந்திக்க வேண்டிய காலத்தில் சிந்திக்காமல் போய்விட்டோம். சரியாக செவித்தாழ்த்தி கேட்க வேண்டிய காலகட்டங்களில் விழிப்புணர்வோடு செவித்தாழ்த்தி கேட்காமல் போய்விட்டோம். கருத்து குருடர்களாக இருந்தோம். அதன் காரணத்தினால் இன்றைக்கு நாங்கள் நரகவாதிகளாக மாறி வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே என்று நரகவாதிகள் புலம்புவார்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு என்ன கருத்தை விதைக்கிறான்? quran வசனங்கள் எடுத்து ஓதப்படும் போது அதில் விழிப்புணர்வு அம்சம் இல்லை என்று சொன்னால் நரகில் போய் விழக்கூடிய அபாயம் கூட உண்டு. ஏன்? இன்றைக்கு உள்ள கால சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. நரகிற்கே நம்மை இழுத்து செல்லக்கூடிய கொள்கைகளை கூட quran இன் பின்னணியில் ஒளித்து வைத்து மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்கிறார்கள். பிதாத்தான எந்தெந்த காரியங்களை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் நரகில் சேர்க்கிற பிதாத் என்று சொன்னார்களோ, எந்த காரியங்களை எல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இணை கற்பிக்கக்கூடிய காரியம் என்று எச்சரிக்கை செய்தார்களோ, அப்படிப்பட்ட காரியங்களை கூட quran இன் பின்னணியில் ஒளித்து வைத்து மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்யக்கூடிய சதி வேலை நடக்கக்கூடிய அதிகம் நடக்கிற ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். அப்படி என்றால், ஆஹா, quran வசனத்தை ஓதிவிட்டார், அவ்வளவுதான், இவர் சொல்லுகிற கருத்து சத்தியம், நபிகள் நாயகத்தின் hadees ஐ அரபி மொழியில் அற்புதமாக உச்சரித்து விட்டார், இவர்கிட்ட தம்பா சத்தியம் இருக்கு என்று தப்பு கணக்கு போட்டால் முடிவு என்ன? அவர் அந்த quran வசனத்தின் பின்னணியில் நரகிற்குரிய ஒரு கொள்கையை சொல்லிக் கொண்டிருப்பார். அந்த கொள்கையை ஏற்கக்கூடிய மக்கள் நாளை மறுமை நாளில் நரகில் விழுந்து வெந்து சாகக்கூடிய நிலை ஏற்படும். அதானே யதார்த்தம். இன்றைக்கு உள்ள காலகட்டம் அப்படித்தானே இருக்கிறது.
எது எதுக்கெல்லாம் quran ஆதாரம் காட்டுறாங்க. நம்ம தமிழக வரலாற்றிலையும் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்றாம் நாள் ஃபாத்தியா ஓத quran இல் ஆதாரம் இருக்கு, அடிச்சு விட ஆரம்பிச்சாங்க. மூன்றாம் நாள் ஃபாத்தியா ஓத quran ல ஆதாரமா? என்னப்பா ஆதாரம்? சகோதரர்களே, இன்னா அழ்த்தைனா கல் கௌசர் அத்தியாயம் எத்தனை வசனம்? மூன்று வசனம். அதுதான் மூன்றாம் நாள் ஃபாத்தியா ஓத ஆதாரம். பாத்தீங்களா? இப்ப எதுக்கு quran லயே ஆதாரம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு? ஃபாத்திஹா ஓதுவதற்கு quran இலிருந்தே ஆதாரம். ஏழாம் நாள் ஃபாத்திஹா ஓதுவதற்கும் நம்மிடத்தில் ஆதாரம் உள்ளது. அது என்னப்பா ஆதாரம்? இந்த அதிர்ச்சியை இன்னும் தாங்கல. அதுக்குள்ள ஏழாம் நாள் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு என்ன ஆதாரம்? சகோதரர்களே, அல்ஹம்து சூரா எத்தனை வசனம்? ஏழு வசனம். அதுதான் ஏழாம் நாள் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு ஆதாரம். அப்ப அவரே கேட்பார், கேட்கிற மக்கள் இருந்தே ஒருத்தர், அப்படின்னா நாற்பதாம் நாள் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு ரசூலுல்லாவுக்கு நாற்பது வயசுல நபித்துவம் கிடைச்சிச்சே, அதுதான் ஆதாரமா? அருமையாக சொன்னீர், அதுதான் ஆதாரம். மிகச் சரியாக சொன்னீர், அதுவே தான் ஆதாரம். அப்ப இப்படி இவர்கள் இஸ்லாத்தில் இல்லாத நபிகள் நாயகத்தால் கண்டிக்கப்பட்ட பல்வேறு விதமான பிதஅத்துகளை செய்வார்கள். அந்த பிதஅத்துகளை மக்களுக்கு மத்தியில் விற்பதற்காக அவர்கள் பயன்படுத்துகிற ஆயுதம் திருமறை quran. quran ல இருக்கு. கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லை என்றால் அந்த வழிகட்ட கருத்தை நாமும் ஏற்க வேண்டிய அவலம் வருமா இல்லையா? சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மையை பெற்ற காரணத்தினாலும் விழிப்புணர்வோடு quran வசனங்களை அணுகக்கூடிய பார்வையை பெற்றதினாலும் தான் இது போன்ற ஆதாரங்கள் நமக்கு மத்தியில் எடுபடவில்லை. தௌஹீத் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மத்தியில் எடுபடவில்லை. quran வசனங்களை சிந்தனையோடு அணுகக்கூடிய விழிப்புணர்வோடு பிரச்சாரங்களை செவியேற்கக்கூடிய நன்மக்களுக்கு மத்தியில் அந்த பிரச்சாரம் எடுபடாமல் போகிறது. கொஞ்சம் மாற்றி கேள்வி கட்ட போயிருதுல. எங்க நீங்க ஏழாம் நாள் பாத்தியா ஓதுறதுக்கும் அல்ஹம் சூரா வசனம் ஏழு வசனம் இருக்குங்கிறதுக்கு என்னங்க சம்பந்தம்? அப்ப இதே வசனத்தை உங்ககிட்ட ஆதாரம் காட்டி, இன்னாரே நீ எனக்கு ஏழு லட்சம் ரூபாய் தர வேண்டும், அது quran லயே அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஏழு லட்சம் ரூபாய் நான் உங்களுக்கு தரணுமா? அது quran லயே இருக்கா? எங்கெங்க இருக்கு? அதான் அல்ஹம் சூரா ஏழு வசனம் இருக்குல்ல, அதுதான் எனக்கு ஏழு லட்சம் ரூபாய் தரத்துக்கு ஆதாரம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு முட்டாள்தனமானதும். அந்த அளவிற்கு சற்றும் குறைவில்லாத வகையில முட்டாள்தனமாக quran வசனங்களை எல்லாம் மலைத்து திரிச்சு ஆதாரம் காட்டுவாங்க. அதே மாதிரி தர்காக்களை கபூர்களை கட்டுவதற்கு கூட quran ல ஆதாரம் இருக்கு சொன்னாங்க. தமிழக வரலாற்றில் அதையும் நாம் எதிர்கொண்டோம். தர்காக்களை கட்டுவதற்கும் கபறுகளை கட்டுவதற்கும் quran இலேயே ஆதாரம் உண்டு. தர்கா கட்டுறதை பத்தி ரசூலுல்லாஹ் எந்த அளவிற்கு கடுமை எச்சரிக்கை செய்தார்கள். இறந்தவர்களுடைய சமாதிகளுக்கு மேலாக கட்டடங்களை கட்டி எழுப்புவது யூத கலாச்சாரம். லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தஹது குபூர் அம்பியாஹிம் மசாஜித். யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. அவர்கள்தான் தாங்கள் நபிமார்கள் இறந்து விட்டால், நல்லோர்கள் இறந்து விட்டால், அவர்கள் இறந்ததற்கு பிறகு அடக்கம் செய்ததற்கு பிறகு அங்கேயே சமாதிகளை எழுப்பி வழிபாடு செய்தார்கள். இது யூத கலாச்சாரம் என்றும் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட சாபத்திற்குரிய காரியம் என்றும் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை பண்ணாங்க. இவ்வளவு நபிமொழிகள் இருக்க தெல்ல தெளிவாக மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் பண்ணாங்க. எப்படி? தர்காக்களை கட்டி சமாதி வழிபாடு செய்வதற்கு quran இல் சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தில் ஆதாரம் இருக்கு, சூரா பேரையெல்லாம் சொல்லி. அப்ப மக்கள் இதை கேட்கிற மக்கள் ஒரு ஆட்டத்திற்கு ஆளாகுவார்களா இல்லையா? இப்ப quran ல ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க, வசனத்தை ஓதி காட்டுறாங்க. என்ன வசனம்? வகாலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம், அந்த காரியங்களில் எவர்களுடைய கை ஓங்கியதோ அவர்கள் சொன்னார்கள், லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, இவர்களுக்கு மேலாக நாம் ஒரு சமாதியை வழிபாட்டு தலத்தை எழுப்புவோம். யாரு? இணை வைப்பிலிருந்து குகையில போய் தஞ்சம் அடைந்தார்கள் அல்லவா இளைஞர்கள். குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் திருமறை quran இல் அல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். அவங்க ஒரு குகையில போய் இணை வைப்பிலிருந்து விலகி கொள்வதற்காக இப்ப தஞ்சம் அடைகிறார்கள். அப்ப அவர்கள் தொடர்புல அவங்க காரியத்தை பற்றி யாருடைய கை ஓங்கியதோ அவர்கள் சொன்னார்களா, லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, இந்த குகைவாசிகள் தங்கிய இடத்துல நம்ம ஒரு சமாதி எழுப்பிடுவோம், அவங்களாம் நல்லடியார்கள், மூத்தா போயிட்டாங்கன்னா அவங்க பின்னால் நம்ம ஒரு சமாதி எழுப்புவோம் அந்த அந்த இடத்திற்கு மேலாக என்று சொன்னார்கள். இந்த வசனம் தான் ஆதாரம். நாமும் சமாதிகளை எழுப்பி வழிபாடு செய்வதற்கு இறைவன் திருக்குரானிலேயே அங்கீகாரத்தை தந்து விட்டான் என்றார்கள். அப்படியா? இந்த வசனம் சொல்லப்படும் போது இறைவன் குறிப்பிடுகிற விழிப்புணர்வு பார்வை இல்லை என்றால் என்ன நிலை ஏற்படும்? ஆமா, தர்காக்களை கட்டுறதுக்கு அல்லாஹ்வே அங்கீகாரம் தந்துட்டான், இறைவனே அந்த வரலாற்றை திருமறை quran இல் குறிப்பிடுகிறான் என்றால் என்ன காரணம்? அதிலிருந்து நம்ம என்ன பாடத்தை பெற வேண்டும்? தர்காக்களை கட்டி வழிபாடு செய்யலாம் அதுதான் அப்படின்னு ஒரு தவறான முடிவுக்கு செல்வோமா இல்லையா? விழிப்புணர்வு பார்வை இல்லை என்றால், quran வசனங்களையும் அல்லாஹ்வின் வேத வரிகளை விழிப்புணர்வோடு அணுகவில்லை என்றால் அதுதான் ஏற்படும். ஏன் அந்த வசனத்தில் அல்லாஹ் அதற்கு அதையா குறிப்பிடுகிறான்? தன்னுடைய கருத்தை அல்லாஹ் சொல்றான். இறைவனினுடைய வாசகம் தெளிவாக இருக்கிறது. ஓ காலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம், எவர்களுடைய கை ஓங்கி விட்டதோ அவர்கள் வலிமை பெற்றவர்கள், மெஜாரிட்டி அப்படி முடிவு பண்ணி கபரு கட்டினான், மெஜாரிட்டியான மக்கள் செய்தான் என்பதை அல்லாஹ் எடுத்து சொல்வதை ஏதோ இறைவனே அந்த குகை தோழர்களுக்கு அவர்களுடைய கட்டடத்தின் மீதாக அடக்கஸ்தலத்தின் மீதாக சமாதிகளை எழுப்ப வேண்டும் என்று அல்லாஹ்வே சொன்னதை போன்று மக்களுக்கு மத்தியில் திருச்சி சொன்னாங்க. அப்படின்னா அல்லாஹ் எத்தனையோ பல வரலாறுகளை எடுத்து சொல்றான். ஃபிரௌன் அனரப்புக்கும் அலா, நான் தான் உயர்ந்த இறைவன் என்று சொன்னதை அல்லாஹ் quran ல குறிப்பிடுறான். ஃபிரௌன் நான் தான் இறைவன் என்று சொல்வதை அல்லாஹ் quran ல குறிப்பிடுவதை வைத்துக்கொண்டு அவன் அவன் இன்னைக்கு நான் ரப்புன்னு சொல்லலாம், அனரப்புக்கும் ஆலா என்று தாராளமாக சொல்லலாம். என்னங்க ஆதாரம்? அதான் quran ல அல்லாஹ் ஃபிரௌன் சொன்னதை எடுத்து சொல்றான்ல, அன ரப்புக்கும் அலா, நான் தான் உயர்ந்த இறைவன் என்று ஃபிரௌன் கூறியதை அல்லாஹ் எடுத்து சொல்றான், அதுதான் ஆதாரம். அவ அவங்க அவங்க அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் என்று சொல்லி கொண்டிருக்கலாம். இந்த வழிகட்ட கொள்கைக்கு தானே போவாங்க. தவறான அணுகுமுறையினால் quran வசனங்களை திரித்து கூறுகிற காரணத்தினால் இப்படிப்பட்ட வழிகேடுகள் நடக்கும். எந்த அளவுக்கெல்லாம் quran வசனங்களை திரித்தார்கள் தவறான அணுகுமுறையின் காரணத்தினாலே.
quran வசனம் என்பதே மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக அருளப்பட்டது. அந்த quran ஐ விட்டே மக்களை அப்புறப்படுத்துவதற்கும் கூட quran ஐ ஆதாரமாக காட்டினாங்க. நீ quran ஐ படிக்கக்கூடாது, quran ஐ நெருங்கக்கூடாது, quran ஐ தொடக்கூடாது. quran ஐ தொடுவதற்கும் படிப்பதற்கென்றும் பல சடங்குகள் இருக்கிறது. அசுத்தமான நிலையில நீ quran ஐ தொடாத, குளிப்பு கடமையான நிலையில் quran ஐ தொடக்கூடாது, ஓதக்கூடாது, மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பெண்கள் quran ஐ தொடக்கூடாது, ஓதக்கூடாது, இப்படியெல்லாம் கருத்து சொல்லப்பட்டுச்சு. இப்படி quran ஐ விட்டு மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய சதி வேலையை செய்தார்கள், நாச காரியத்தை சொன்னார்கள். அதையும் எதன் பெயரால்? quran இன் பெயராலேயே சொன்னாங்க. quran தான் இதை சொல்லுது, நீ quran ஐ விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று quran சொல்லுது, நீ quran ஐ படிக்க கூடாது என்று quran சொல்லுது. என்னப்பா சொல்லுது quran? லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள். பார்த்தீர்களா? தூய்மையானவர்கள் தான் quran ஐ தொட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்னா குளிப்பு கடமையா இருக்கிறியா, நீ quran ஐ தொடக்கூடாது, இதுதான் அல்லாஹ்வுடைய முடிவு. மாதவிடாய் ஏற்பட்டிருக்குதா, நீங்களும் quran ஐ தொடக்கூடாது, இதுதான் அல்லாஹ்வின் முடிவு. இப்படி திருமறை quran வசனங்களை ஆதாரமாக முன்வைத்து quran இலிருந்து மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு கெட்ட காரியத்தை செய்தார்கள். யதார்த்தம் என்ன? இந்த இப்படி ஒரு வசனம் சொல்லப்படும் போது ஒரு தவறான கருத்து மக்களுக்கு மத்தியில் விதைக்கப்பட்டு அதன் பின்னணியில் quran வசனத்தை ஓதும் போது, ஆமா அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான, தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் தொட மாட்டார்கள், தூய்மையாகத்தான் தொடணும்ல அல்லாஹ் சொல்றான், அதை மீறி நாம அசுத்தமான நிலையில் எப்படி quran ஐ தொடுவது என்ற ஒரு தவறான முடிவுக்கு வந்து விடுவார்கள். தவறான பார்வை, விழிப்புணர்வு இல்லை என்றால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு ஒரு வசனத்தை ஓதுனாரு, ஓதுன வசனத்தில் இவர் சொன்ன கருத்து இருக்கா கொஞ்சம் பார்ப்போம், முன்னால பின்னால் அல்லாஹ் என்ன சொல்றான்னு பார்ப்போம்னு வந்துட்டா தெளிவாக புலப்பட்டு விடும். இது நம்முடைய கைகளில் இருக்கிற quran பிரதிகளை பற்றி பேசவில்லை, அல்லாஹுடைய பதிவேட்டில் இருக்கிற லவ்ஹுல் மஹஃபூல் என்கிற பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இறைவனே பதிவு செய்து வைத்திருக்கிற திருக்குரானை பற்றி இது பேசுகிறது. இன்னஹூல குர்ஆனுன் கரீம், அந்த வசனத்துக்கு ரெண்டு வசனத்துக்கு முன்னாலே இன்னஹூல குர்ஆனுன் கரீம், இது சங்கை மிகு quran வேதம், ஃபீ கிதாபின் மக்னூன், பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கிறது, பதிவேட்டில் இருக்கிறது. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், அதை தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள். முடிஞ்சு போச்சா? லவ்ஹுல் மஹஃபூல்ல நான் quran ஐ வச்சிருக்கிறேன், லவ்ஹுல் மஹஃபூலில் பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இருக்கிற இந்த quran ஐ தூய்மையானவர்கள் தான் தொடுவார்கள், தூய்மையான மலக்குகள் தான் தொட முடியும், அவர்கள் தான் நெருங்க இயலும், வேற அசுத்தமான யாரும் அங்கே நெருங்க முடியாது, தொட முடியாது. அப்ப அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிற லவ்ஹுல் மஹஃபூலில் பதிவு செய்து வைத்திருக்கிற quran ஐ பற்றி பேசுகிற வசனங்களை எடுத்து ஓதி நம்ம கைகளில் இருக்கிற quran பிரதியை தொடுவதை பற்றி தான் பேசுதுன்னு சொன்னாங்க. இப்படி பல தவறான கருத்துக்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும் போது, விழிப்புணர்வோடு அந்த வசனங்களை அணுகும் போது இது வழிகேடு, இது தவறான கருத்து, நச்சு கருத்து quran இன் பெயரால் விதைக்கப்படுகிறது சொல்லிய மாத்திரத்தில் இனம் கண்டுவிட முடியும்.
இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன தெரியுமா? இன்னைக்கு பல முஸ்லிம்கள்ட்ட இந்த விழிப்புணர்வு பார்வை இல்லை. அது ஒண்ணு. விழிப்புணர்வு பார்வை என்பதை தாண்டி சாதாரணமாக கையாளக்கூடிய பக்குவத்தையும் ஒரு உரையின் போது சொல்லப்படுகிற quran வசனங்களை நபிமொழிகளை பதிவு செய்கிற பக்குவத்தை கூட இன்றைக்கு பலர் பெற்றிருக்கவில்லை. இதுக்கு நீங்க ரொம்ப ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. ஜும்மா முடிச்சுட்டு வெளியே போகும்போது வெளியே வாசல்ல, பள்ளிவாசல் வாசல்ல ஒருத்தருக்கு மைக்கு கொடுத்து கேட்கணும். போறக்கூடிய ஒவ்வொரு ஆள்கிட்டையும், பா இன்னைக்கு ஜும்மாவில் என்ன தலைப்பில் பேசுனாங்க அப்படின்னு வாய்க்குள்ள மைக்க விடாத குறைய அப்படி வச்சு கேட்குறோம். நீங்க அட்டப்பாவி நம்மளை செலக்ட் பண்ணி இப்படி ஒரு கேள்வியை கேட்டு விட்டானே, ஜும்மாவில் என்ன தலைப்பா, என்ன என்ன சொல்ல, பொதுவாக சொல்லுவோம், குத்து மதிப்பாக சொல்லுவோம். ஜும்மாவில் இன்னைக்கு இஸ்லாத்தை பற்றி பேசினாரு. அட்டேங்கப்பா எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. இது நாள் வரை இவ்வளோ காலம் இஸ்லாத்தை பற்றி நம்ம பேசவே இல்லை. ஒவ்வொரு ஜும்மா உரையிலையும் கிறிஸ்தவத்தையும் இந்து மத புராணங்களையும் பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் இஸ்லாத்தை பற்றியே பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அதை அதை அவர் கண்டுபிடிச்சி வெளியே போகும்போது என்ன இஸ்லாத்தை பற்றி பேசினாங்க. இல்லைப்பா சரி இஸ்லாத்தை பற்றி, இஸ்லாத்தில் என்னங்க சொன்னாருன்னு கேட்டு பாருங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் அவர்கிட்டயே கேளுங்க. விடமாட்டான் போல இருக்குதே, என்ன சொல்ல, இன்னும் கொஞ்சம் பொதுவாக சொல்லி பார்ப்போம். இஸ்லாத்துல quran hadees ஐ பற்றி பேசினால், அடுத்து நம்ம தௌராத் இஞ்சில பற்றியா பேசிக்கிட்டு இருக்கிறோம். போன வாரம் தௌராத்து, அதுக்கு முந்தின வாரம் இஞ்சிலு, இது இது மாதிரி ஒவ்வொரு வாரங்களும் quran ஐ பற்றி hadees ஐ பற்றி நம்ம தொடவே இல்லை. quran hadees ஐ பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு ஜும்மாவில் என்ன தலைப்பு என்று கேட்கப்பட்டால் கூட அதை நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஈடுபாடு இல்லை என்று சொன்னால், அது வெளியில் உள்ள மக்கள், விழிப்புணர்வு இல்லாத மக்கள் quran இனுடைய வசனங்களை எடுத்து ஓதி அதன் பின்னணியில் வழிகட்ட கருத்து சொல்லப்படும் போது அதில் விழுந்து விழுகிற அபாயம் இருக்கிறதா இல்லையா? அதை உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா? இதை விட என்ன டேஞ்சர் என்ன தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் தர்காவாதிகள் கபர் முட்டிகள் மாத்திரம்தான் இது போன்று quran வசனங்களை வளைத்து திரித்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்க. இல்லை, தௌஹீதின் பெயரால் செயல்படக்கூடிய சலப்பு கும்பல் கூட quran வசனங்களை வளைத்து திரித்து மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்கிற வேலையில் ஈடுபடுகிறார்கள். தர்காவாதிகளை விட அதிகம் quran வசனங்களை வளைப்பது, திரிப்பது, திருகுதாளம் செய்வது இந்த சலப்பு கும்பல் என்று அறியப்பட்டவர்கள் தான் இதை செய்கிறார்கள். சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், இது ஒரு வழிகள் வழிகட்ட கொள்கையை சொல்வார்கள். சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று quran ஏ சொல்கிறது. எவ்வளவு ஒரு அபத்தம், எந்த அளவுக்கு ஒரு வழிகேடான ஒரு கருத்து இது. என்ன quran சொல்லுதுன்னு வசனத்தை ஓதுவாங்க. அல்லாஹ் quran ல சொல்றானா இல்லையா? ஒமை யுஷாகிகி ரசூல் மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வ யத்தபிஉ கைர சபீலில் முஃமினீன். எவர் ஒருவர் நேர்வழி தெளிவானதற்கு பிறகு இந்த தூதரை பின்பற்றாமல் சபீலில் முஃமினின் என்கிற மூமின்களின் பாதையை அல்லாத வேறு பாதையை எவர் பின்பற்றுவாரோ, நுவல்லிஹி மாத்தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வசாஅத் மஸீரா, அவர் போக்கில் அவரை நாம் விட்டு விடுவோம், நரகில் கருகச் செய்வோம், அவர் தங்கக்கூடிய இடம் கெட்டது என்று அல்லாஹ் quran ல குறிப்பிடுறான். இந்த வசனத்தை எடுத்து ஓதி காட்டி பார்த்தீர்களா, சபீலில் முஃமினீன் நபிகள் நாயகத்தையும் பின்பற்ற வேண்டும், சபீலில் முஃமினீன் என்கிற சஹாபாக்களின் பாதையையும் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வே quran இல் சொல்லிவிட்டான். இந்த ரெண்டையும் பின்பற்றினாதான் நீ சொர்க்கத்துக்கு போவேன், இல்லைன்னா நரகத்துக்கு தான் போவேன் அல்லாஹ் சொல்லிட்டான். இப்படி quran வசனத்துல வச்சு விற்கிறது. வழிகட்ட கொள்கைகளை எதன் பேரால் விற்பனை செய்வது? quran பேரால் விற்பனை செய்யும் போது எல்லாம் வாங்கிக்கிறாங்க. நபிகள் நாயகத்தின் பேராலேயே வழிகேடுகளை விற்பனை செய்யும் போது போட்டி போட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதுக்காக வேண்டி சாதாரண உலகத்தில் உள்ள பொருளை ஐஎஸ்ஐ முத்திரை குத்திட்டா ரொம்ப குவாலிட்டின்னு மக்கள் நினைக்கிறாங்கல்ல, முத்திரை குத்துன உடனே அதை வாங்குவதற்கு போட்டி நடக்கும். அது மாதிரி வழிகட்ட கருத்துக்களை எல்லாம் quran இனுடைய முத்திரையை குத்தி விற்பனை செய்கிறார்கள். அல்லாஹ் அந்த வசனத்தில் அதையா சொல்றான், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்கிறானா? இறைவன் அந்த வசனத்தில் சொல்வது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ சொர்க்கத்துக்கு போகணுமா, ரசூலுல்லாஹ்வை ஃபாலோ பண்ணி சபீலில் முஃமினின் என்கிற மூமின்கள் செல்ல வேண்டிய பாதையை ஒழுங்கா நீ ஃபாலோ பண்ணி போ. மூமின்கள் செல்ல வேண்டிய பாதை என்றால் எந்த பாதையில் நீங்கள் அனைவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லி தந்தேனோ, மூமின்கள் செல்ல வேண்டிய பாதையாக நான் எந்த பாதையை உங்களுக்கு நான் கற்றுத் தந்தேனோ அந்த பாதையில போ. ரசூலுல்லாஹ்வை ஃபாலோ பண்ணி நான் உங்களுக்கு போட்டு காட்டிய மூமின்கள் செல்ல வேண்டிய பாதையில் நீ போனா நீ சொர்க்கத்துக்கு போவ, இல்லைன்னா நரகத்துக்கு தான் போவ. நல்லா எச்சரிக்கை செய்யலாம். அப்ப மூமின்கள் செல்ல வேண்டிய பாதை இறைவன் காட்டிய பாதை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு எடுத்து சொல்லப்பட்ட பாதை. அதை சொல்லக்கூடிய வசனத்தை தங்களுடைய கருத்தை திணித்து மக்களுக்கு மத்தியில் விற்பனை செய்கிறார்களா இல்லையா? இதைத்தானே தர்காவாதிகள் பார்த்தார்கள், கபரு வணங்கிகள் இந்த வேலையைத்தானே செய்தார்கள். quran வசனத்தை வளைத்து திரித்து தங்கள் கருத்துக்களை நைச்சியமாக அதில் சொருகி quran ஐ இதைத்தான் போதிக்கிறது என்கிற வழியற்ற கொள்கையை இந்த வேலையைத்தானே தர்காவாதிகள் பார்த்தார்கள். அதே தான் இன்றைக்கு சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று முழக்கமிடுகிற அனைத்து கும்பலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி அது வழிகேடுங்கிறதுக்கு ரொம்ப சிந்திக்க வேண்டியதில்லை. இன்றைக்கு அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, சஹாபாக்களை ஃபாலோ பண்ண அதான் நேர்வழி. நம்ம என்ன கேட்கிறோம்? நேர்வழி என்று ஒரு வழியை நாம் குறிப்பிடுவதாக இருந்தால் அந்த பாதை, அந்த வழி அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கணும். இதற்கு ஒரு மிகப்பெரிய ஆய்வு வேணுமா? நேர்வழி அல்லாஹ்ட்ட இருந்து தான் வரணும் என்று தெரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஆய்வு வேணுமா?
பெரிய ஒரு ஆய்வுத்திறன் உள்ளவனாக இருக்கணுமா? சாதாரண ஈமானிய பார்வை இருந்தாலே போதும், quran இன் அடிப்படையான அறிவு இருந்தால் போதும். ஏன் பல வசனங்கள் நமக்கு எடுத்து சொல்வது என்ன? குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. இதை கேட்காத முஸ்லீமே இருக்க முடியாது. இந்த வசனத்தை அதிகமான அளவில் நாம் கேட்டிருப்போம். குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, நபியே மக்களுக்கு மத்தியில் சொல்லுங்கள், நேர்வழி என்றால் அது அல்லாஹ்வின் வழிதான். ஒன்றை நீங்கள் ஹுதா, இது நேர்வழி என்று மக்களுக்கு மத்தியில் அடையாளப்படுத்துவதாக இருந்தால் அது அல்லாஹ்வின் காட்டி தந்த வழியாக இருக்கணும், இறைவன் நமக்கு சொல்லி தந்த வழியாக இருக்கணும். நேர் வழினா அது அல்லாஹ்ட்ட இருந்து தான் வரும். இறை தூதர்களை நாம் ஏன் பின்பற்றினோம்? நேர்வழி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு வந்ததால் பின்பற்றினோம். நாம் நபிகள் நாயகத்தை பின்பற்றியதற்கும் நமக்கு முன்பு வாழ்ந்த சமுதாய மக்கள் ஒவ்வொரு இறை தூதரை பின்பற்றியதற்குமான அடிப்படை காரணம் அல்லாஹ்வுடைய நேர்வழி அந்த நபியின் மூலமாகத்தான் நமக்கு வந்துச்சு. தான் மக்களுக்கு காட்ட வேண்டிய பாதையை, வழியை இறை தூதர் மூலமாகத்தான் நமக்கு சொல்லி தந்தான். அதனால தான் இறை தூதர்களை நம்ம பின்பற்றினோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பும் போதும் அல்லாஹ் அதைத்தானே சொன்னான், நீங்க இறங்கி போங்க, இம்மா யஅத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், நேர்வழி என்னிடமிருந்து வரும், யார் அந்த நேர்வழியை பின்பற்றுகிறாரோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, கவலைப்பட மாட்டார்கள். ஏன்ட்டு இருந்து தான் நேர்வழி வரும், அந்த வழியைத்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும், அதைத்தான் பின்பற்ற வேண்டும். இவ்வளவு தெளிவாக நேர்வழி என்றால் அது அல்லாஹ்விடம் இருந்து தான் வரும் என்று அல்லாஹ் சொன்னதற்கு பிறகு நீங்க அல்லாஹ் அல்லாத இன்னொரு ஆளை காட்டலாமா? இந்த அபூபக்கர் இருக்கிறார், அவர் நேர்வழியை சொல்லித் தருவார், காட்டலாமா? உமர் இருக்கிறார், அவர் சொல்லித் தருகிற பாதை நேர்வழி, காட்டலாமா? அல்லாஹ்விடம் இருந்து தான் நேர்வழி. அல்லாஹ் அல்லாத வேறு எந்த மனிதனிடமிருந்தும் நேர்வழி வராது. அல்லாஹ் இன்னும் தெல்ல தெளிவாக சொல்கிறார், அப்படி ஒருவன் நம்பினால், அடையாளம் காட்டினால், இதோ இருவர் இருக்கிறார், இவர் நமக்கு நேர்வழியை காட்டித் தருவார், இவர் நமக்கு சொல்லித் தருவார் என்று ஒருவர் விரல் நீட்டுகிறார். அவர் யாரை நோக்கி விரல் நீட்டுகிறாரோ அவர் அல்லாஹ் அல்லாதவர்களாக இருப்பார்களே. ஆனால் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அல்லாத யாராக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மகா பெரிய ஷிர்க் என்கிற பாவத்தை செய்கிறார்கள். அல்லாஹ்வே அதை திருமறை quran இல் அடையாளம் காட்டுகிறான். குல், நபியே மக்கள்கிட்ட நீங்க கேளுங்க, ஹல்மின் சுரக்காய்க்கும், உங்களுக்கு இணை கடவுள்கள் இருக்கிறார்களா? என்னப்பா என்னை தவிர்த்து உங்களுக்கு வேறு யாரும் கடவுள் உண்டா? என்ன கடவுள்? யஹ்தி இலல் ஹக், நேர்வழி காட்டுகிற இணை கடவுள்கள் உங்களுக்கு இருக்கிறார்களா? குலில்லாஹு யஹ்தி லில் ஹக், அல்லாஹ் மட்டும்தான் நேர்வழிக்கு வழிகாட்டுவான். உண்மை நோக்கி வழிகாட்டுவதாக இருந்தால், சொர்க்கத்தை நோக்கி வழிகாட்டுவதாக இருந்தால் தெளிவா சொல்லுங்க, உறுதியா சொல்லுங்க, குலில்லாஹு யஹ்தி லில் ஹக், அல்லாஹ் தான் நேர்வழிக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ் அல்லாத மற்ற யாரும் நேர்வழியின்பால் வழிகாட்டுகிற இணை கடவுள்கள் உங்களுக்கு இருக்கிறாங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். அதை தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், அஃபமை யஹ்தி இலல் ஹக் யா ஹக்கு அயுத்தப, என்னப்பா முடிவெடுக்கிறீங்க? அல்லாஹ் அல்லாத மற்ற மக்களை நோக்கி இவர்கள் நேர்வழி காட்டுவார்கள்னு சொல்றீங்களே, அவர்களே அல்லாஹ்வால் வழிகாட்டப்பட்டால் தானே நேர்வழி அடைவார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அஃபமை யஹ்தி இலல் ஹக்கி அஹக்க யுத்தபா, பின்பற்றப்படுவதற்கு யார் தகுதி? வழிகாட்டினாலே தவிர வழி பெற மாட்டார்களே, அப்படிப்பட்டவர்கள் பின்பற்றப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவர்களா? அம்மன் லா யஹ்தி இல்லா யுஹுதா, அல்லாஹ் கேட்கிறான், எவன் சரியான வழியை நோக்கி காட்டுவதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறானோ அவன் பின்பற்றப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவனா? அம்மன் லா யஹ்தி இல்லா ஐயுஹுதா, அல்லது வழிகாட்டினாலே தவிர நேர்வழி பெற மாட்டார்களே, சரியான வழியை அடைய மாட்டார்களே, அவர்கள் பின்பற்றப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவர்களா? என்ன முடிவெடுக்கிறீங்க? ஃபமாலக்கும் கைப்ப தஹக்குமுன், உங்களுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் இப்படி முடிவெடுக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிற வார்த்தை இது. எவ்வளவு தெளிவாக இது போன்று மக்களை ஏமாற்றுகிற சலஃபு கும்பலை நோக்கியே பேசக்கூடிய அளவிற்கு அந்த தோரணையில் அமைந்த ஒரு வசனம் இது. இப்படி பல வழிகட்ட கொள்கைகளை எல்லாம் quran இன் பெயரால் சொல்வார்கள், நபிமொழிகளின் பெயரால் சொல்வார்கள். அதை கேட்கின்ற பொழுது விழிப்புணர்வோடு கேட்டால் மாத்திரம்தான் நாம் நம்முடைய இறை நம்பிக்கையை வழிகட்டிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள இயலும். அத்தகைய பாக்கியத்தை, தெளிவை எல்லாம் உள்ள ஏக இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.